Hi friends, Bakkiyam creational channel லைவுக்கு support பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, முசுமுசுக்கை கீரை பறிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த முசுமுசுக்கை கீரை வந்து நிறைய மருத்துவ குணம் கொண்டது. நம்ம இந்த கீரை வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. எண்ணிலடங்கா மருத்துவம் இந்த கீரையில் நம்மளுக்கு இருக்குது. அதனால இந்த கீரையை பறித்து நல்லா அலசிட்டு நம்ம வந்து இதில் வந்து குழந்தைங்களுக்கு பணியாரம் சுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நான் இப்போ பறிச்சுக்கிட்டு இருக்கேன். பறித்து கீரையை நல்லா அலசி எடுத்துக்கிறோம். எப்படி பணியாரம் சுடுறது?
இப்போ முசுமுசுக்கையை நல்லா ஆஞ்சிக்கிட்டோம். முசுமுசுக்கை கீரையில் பாருங்கள், நம்மளுக்கு இந்த விதை பழம் பாருங்கள், அது பழுத்தா நல்லா சிகப்பு கலரில் குண்டுமணி பழம் மாதிரி இருக்கும். காயெல்லாம் நம்ம போட வேண்டியதில்லை. அதுக்காக நான் காய் இந்த பூ சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ நான் வந்து கீரையாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது நம்ம வதக்கி விட்டு துவையல் அரைக்கலாம், தோசை சுடலாம். ரொம்பவே ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு முசுமுசுக்கை கீரை தான். அடிக்கடி பசியை தூண்டும், தொண்டை கரகரப்பு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இருக்காது. எல்லாத்துக்குமே ஒரு மருத்துவ குணம் கொண்ட கீரை தான். இது சமைக்கிறது எப்படி, என்ன நம்ம செய்ய போகிறோம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ இந்த முசுமுசுக்கையில் அந்த கீரையை நம்ம ஆஞ்சி எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நல்லா அலசிடணும். அலசிட்டு இதோட என்னென்ன பொருள் சேர்த்து நம்ம அரைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பாருங்கள், அந்த கொடி முசுமுசுக்கை கீரையில் பாருங்கள், நம்ம கீரையை ஆஞ்சிக்கிட்டோம் இல்லையா, அந்த கொடி இந்த பூவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லோ கலரில் நல்லா பூ அழகாக இருக்குது. அப்புறம் அந்த அதில் காய் இருக்குது பாருங்கள், ரொம்ப பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல. இது வந்து இயற்கையாக விளையக்கூடியது தான். இது எந்த ஒரு மருந்தோ மாயமோ போட்டு விளைய வைக்கிறது இல்லை. கொடி நம்ம வேலிகளில் காடுகரை பகுதிகளில் இருக்கும். நம்ம கிராமத்து பக்கம்லாம் சொல்லவே வேண்டியதில்லை, நிறைய கிடைக்கும். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம நல்லா அலசி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இதில் சேர்க்க வேண்டியது பூண்டு, பச்சை மிளகாய், நம்ம என்னென்ன சேர்க்குறோமோ எல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சிக்க வேண்டியது. நம்ம அரிசியும் பச்சரிசி, புழுங்கரிசி கொஞ்சோண்டு உளுந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு ஒரு அரையல் கொடுத்துக்கிட்டோம். எந்த மாதிரி இருக்கணும்னா இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கிறணும். அரைச்சிக்கிட்டு நம்ம வந்து முசுமுசுக்கை கீரை வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டு இஞ்சி பூண்டு இதையும் சேர்த்துக்கிறோம். அப்புறம் முசுமுசுக்கை கீரையை வந்து நல்லா அலசி வச்சுருக்கோம் பாருங்க. இது மாதிரி நான் ஒரு தடவைக்கு 4-5 தடவை அலசிக்கிறணும். அலசிட்டு கீரையும் நம்ம இப்போ மிக்சி ஜார்லேயே வச்சுக்கலாம். போட்டு நல்லா ஒரு அரையில் கொடுத்துட்டு வந்துடுவோம். நம்ம பணியாரத்துக்கு என்ன பக்குவமோ அந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சிக்கிற வேண்டியது.
இப்போ நம்ம முசுமுசுக்கையை போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறோம். நல்லா இந்த பக்குவத்துக்கு, இந்த மாதிரி பணியாரத்துக்கு தானே நம்மளுக்கு இந்த பக்குவம் இருந்தால் போதும். இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சிக்கிற வேண்டியது. நம்ம கார பணியாரம் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த முசுமுசுக்கு வந்து நிறையாவே மருத்துவ குணம் கொண்டது. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிறோம். இப்போ இதோட வந்து நம்ம கடலப்பருப்பு கொஞ்சம் வறுக்க போகிறோம். வறுத்துக்கிட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அதுக்கப்புறம் வரமிளகாய் வச்சுருக்கேன் காரத்துக்காக. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் வறுத்து இந்த மாவோட சேர்த்து இப்போ கடலப்பருப்பை பொரிச்சுக்கிடுவோம். சொட்டு எண்ணெய் விட்டுக்கிட்டோம்னா நல்லா பொரிஞ்சு வாசமாக வரும். ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கிடுவோம். நல்லா அப்படி பொண்ணு ஒரு வறுத்து அந்த மாவோட சேர்த்துக்கிறணும். இப்போ மாவில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயத்தையும் மேலே வரமிளகாயும் போட்டுக்கிறோம். இது மாதிரி நல்லா வெங்காயத்தை நல்லா செவர வறுத்து வதக்கிக்கிறணும். இப்போ வெங்காயத்தையும் வரமிளகாயும் வதக்கணும் இல்லையா, அதையும் நம்ம இந்த முசுமுசுக்க கீரையெல்லாம் அரைச்ச மாவோட நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா கிளறி விடணும். உப்பு போட்டுக்கலாம் இருங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கிட்டா போதும். நல்லா ஒரு கிண்டலை கொடுத்துக்கிறோம். இப்போ இந்த மாவில் நம்ம என்ன, இப்போ முசுமுசுக்கை நம்ம வந்து நல்லா அலசிட்டு அரிசி, பச்சரிசி, புழுங்கரிசி போட்டு கொஞ்சோண்டு உளுந்து, உருட்டு உளுந்து போட்டுக்கிட்டோம். போட்டு நல்லா ஊற வச்சு ஒரு 3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அரைச்சிக்கிட்டோம். அரைச்சிக்கிட்டு முசுமுசுக்கையும் நல்லா அலசிட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதில் இஞ்சி பூண்டு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஒரு வெங்காயம் கொஞ்சம், ஒரு பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் காரத்துக்காக. இப்போ நம்ம சூப்பராக வந்து பணியாரம் செய்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க இப்போ அப்புறம் கடலப்பருப்பு இதெல்லாம் வறுத்து போட்டிருக்கோம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மருத்துவ குணம் கொண்ட பணியாரத்தை இப்போ நம்ம செய்ய போகிறோம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு காடுகரையிலே ஈஸியாக நம்மளுக்கு எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் காடுகரையெல்லாம் விளைஞ்சு கிடக்கும். நம்ம பறிச்சுக்கிட்டு வந்து நல்லா அலசிட்டு அரைச்சி இது மாதிரி ஒரு வித்தியாசமான பணியாரம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. மாவும் இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு நீங்கள் பணியாரம் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு மருத்துவ குணம் கொண்ட பணியாரம் தான். இப்போ வாங்க நம்ம பணியாரம் ஊற்ற போகலாம். பற்ற வச்சாச்சு, பணியாரம் சட்டியை வச்சுக்கிடுவோம். இப்போ பணியாரக்கல் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு நெய் எல்லா குழிலையும் நெய் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம விட்டுக்கிடுவோம். இந்த கரண்டியை வச்சு நல்லா அப்படியே செஞ்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த குழியில் எல்லா பக்கமும் எண்ணெய் தடவி இருந்தால் தான் நம்மளுக்கு பணியாரம் வந்து எடுக்கிறதுக்கு நல்லா வரும். அதுக்காக நம்ம அது மாதிரி தடவிக்கலாம். இப்போ பணியாரத்துக்கு மாவு வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஊற்றுவோம்.
குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பணியாரம் தான். நம்ம சும்மா கொடுத்தோம்னா ஏதோ இலை அப்படின்னு சாப்பிடாதுங்க. இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியம், பெண்களுக்கு ரொம்பவே நல்லது, மருத்துவ குணம் கொண்டது. இப்போ அப்படியே ரவுண்டில் ஒவ்வொரு குழிக்கும் கொஞ்சம் கொஞ்சோண்டு நம்ம அப்படி ரவுண்டாக எண்ணெய் விட்டுக்கிடுவோம். அடுப்பு வந்து ரொம்ப அதிகமாக எரியக்கூடாது, கொஞ்சம் சின்னதாகவே தான் நம்ம எரிய விட்டுக்கிறணும். இப்போ பணியாரம்லாம் ரவுண்டில் வெந்துருச்சு, ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம அப்படியே தான் திருப்பி விட்டுக்கிற வேண்டியதை. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசையும் இதில் செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முசு முசு பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேகட்டும். அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சு தான் நம்ம வேக விடணும். இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்காங்க, வேகட்டும், எடுத்து சாப்பிடலாம். இலத்தட்டை எடுங்க. இது போல் பணியாரம் செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு மருத்துவ குணம் கொண்ட முசுமுசுக்கை கீரையில் பணியாரம் சூப்பராக செஞ்சிட்டோம்.
இப்போ பணியாரம் வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த பணியாரம் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பணியாரம் தான். நான் வந்து கார பணியாரம் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டு கலந்து சுட்டு கொடுக்கலாம். நான் வந்து இனிப்பு வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து கார பணியாரமாக செஞ்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சுகர் உள்ளவங்க இந்த பணியாரம் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்லாம் யோசிக்க வேண்டியதே இல்லை. எல்லோரும் இந்த பணியாரத்தை சாப்பிட்லாம். ஒரு மருத்துவ குணம் ரொம்ப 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 மருத்துவ குணம் கொண்ட ஒரு பணியாரம் தான். இப்போ நான் எல்லா பணியாரத்தையும் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நம்ம தேங்காய் சட்னியோ சாம்பாரோ இது மாதிரி எது நம்மளுக்கு டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னு தோணுதோ அது மாதிரி ஒரு கார சட்னியோ இது மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து பணியாரம் செஞ்சு கொடுங்க. முசுமுசுக்கை கீரையில் பணியாரம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ இருந்தே நம்ம வந்து நாட்டு அதாவது முசுமுசுக்கை, முள் முருங்கை, வாதாமடக்கி இதிலெல்லாம் ஒவ்வொரு விதமான டிஷ்ஷு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Okay bye.